ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 11, ஸ்லோகம் நம்பர் 2424, சதுர்விம்சதிஹ ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். நபஸ்பிருஷம் தீப்தமனேகவர்ணம் யாத்தானனம் தீப்தவிசாலநேத்திரம் திருஷ்ட்வா ஹி த்வாம் பிரவ்யதிதாந்தராத்மா திருத்திம் ந விந்தாமி சமம் ச விஷ்ணோ. மூணு பதச்சேதம். தீப்தமனேக, தீப்தம் ப்ளஸ் அநேக, வியாத்தானனம், வியாத்த ப்ளஸ் ஆனனம், பிரௌயதிதாந்தராத்மா, பிரௌயதித ப்ளஸ் அந்தராத்மா. அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள். ஒரு நிமிஷம் இருங்க. விஷ்ணு மகாவிஷ்ணுவே, அநேக வர்ணம் பல நிறங்களுடன், நபக ஸ்பிருஷம் விண்ணை தொடுவது போல், தீப்தம் பிரகாசிக்கின்ற, வியாத்த திறந்த, ஆனனம் வாய்களை உடைய, தீப்த கனல் வீசும், விஷால நேத்திரம் அகண்ட கண்களை, கன்ஜங்ஷன் உடைய, துவாம் உன்னை, திருஷ்டுவா கண்டு, அந்தராத்மா உள்மனம், பிரவ்யதித்த நடுங்குகிறது, திருத்திம் தைரியத்தையும், ஷமம் ச மன அமைதியையும், ஒரு கன்ஜங்ஷன் நான், ந விந்தாமி ஹி இழக்கிறேன். அந்த சமஸ்கிருத பதங்களுக்கு மீனிங் பார்த்தோம். அந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம் இப்போ. மகாவிஷ்ணுவே, பல நிறங்களுடன் விண்ணை தொடுவது போல் பிரகாசிக்கின்ற திறந்த வாய்களை உடைய கனல் வீசும் அகண்ட கண்களை உடைய உன்னை கண்டு மனம் நடுங்குகிறது. தைரியத்தையும் மன அமைதியையும் நான் இழக்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.